எவ்வளோ பேருக்கு அம்மானா ரொம்ப பிடிக்கும். நம்ம குழந்தையா இருந்தப்போ நம்ம அம்மாவை நமக்கு ரொம்ப பிடிக்கும்னு வைங்களேன், நம்ம தான் அதிகமாக லவ் பண்ணியிருப்போம். ஆனால் அதே அம்மா திரும்ப நமக்கு குழந்தையா மாறுறப்போ அவங்கள எவ்வளோ பேருக்கு பிடிக்கும். பாட்டு பாடும்போது நல்லாயிருக்கும், தாயே தாயே மகளை நான் வந்தாள்னு. அது குட்டி சைஸில் மகளாக வந்தால் எல்லோரும் வந்து கொஞ்சுவாங்க. அதே பெரிய சைஸ் தாயி அப்படியே மகளாக வந்துச்சுன்னு வைங்களேன். நான் சொல்கிறது வயசான எல்லாருக்கும், எல்லார் வீட்லேயும் அப்படி நடக்காது, நடக்க வேண்டாம், நல்லபடியாக இருக்கட்டும். ஒருவேளை அப்படி நடந்துருச்சுன்னா, ஏன்னா வாய்ப்புகள் நிறையா இருக்குது. உடம்பு வயசு ஆக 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 உடம்புல ஏகப்பட்ட கோளாறுகள் வரும், அதை சமாளிக்க முடியாது, அவங்களால நடக்கவே முடியாத ஒரு சூழ்நிலை வரலாம் வரலாம். அப்படி வர்றப்போ அவங்கள எவ்வளோ பேர் குழந்தையாக பார்த்துக்குவாங்க. இப்போது எங்கள் அம்மா கிட்டத்தட்ட அப்படியே சாவுக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை, மூணு தடவை எமனை போயிட்டு டச் பண்ணிட்டு வந்துருச்சு. அவன் திரும்பி பார்க்கறதுக்குள்ளே ஆளை காணோம், எங்கள் அம்மாவை காணோம். ஏன்னா திரும்பி வந்துருச்சுன்னு வைங்களேன். படாத பாடு. அதை நமக்கும் முடியலை, அவங்களுக்கும் ரொம்பவும் முடியலை. மனசுக்குள்ளே இல்லை எல்லாரும் இப்போ இது பல வீடுகளில் நடக்கிற விஷயம், அதுக்காக சொல்கிறேன். ஒரு அளவுக்கு மேலே என்ன தான் நீங்கள் பாசம் வச்சுருந்தாலும் அந்த ஒரு எட்ஜை நீங்கள் போய் நிற்கிறப்போ நமக்கு சலிச்சு போயிடும். சே என்னடா இது. இந்த எம்டன் மகளில் பார்த்துருப்பீங்கள்ல, அந்த சுச்சுவேஷன் உண்மை. இந்த பால் ஊற்றுவாங்க, என்னடி இது இளவு போகவும் மாட்டேங்குது, இருக்கவும் மாட்டேங்குது. ஏன்னா அது நம்மளால் முடியாததுன்றது இல்லை, அவங்களால இதுக்கு மேலே அதை அனுபவம். இந்த வதப்படுறதும்பாங்கல்ல, என்னென்ன வகையில் பண்ண முடியுமோ அவ்வளோ வகையில் அவ்வளோ பிரச்சனை இருக்குது. இதில் உண்மையிலேயே பக்கத்தில் இருந்து பார்க்கணும்னு நினைக்கிற பிள்ளைங்க இருக்கிற அம்மா அப்பாவை பற்றி பிரச்சனை இல்லை. நான் சொல்கிறது அம்மானா அம்மா மட்டும் இல்லை, அப்பாவும் தான். ஆனால் விட்டுட்டு போகிறவங்க பல பேர் இருக்காங்க. அப்படி விட்டுட்டு போகிறவங்களுக்காக சொல்கிறேன், விட்டுட்டு போகிறவங்களுக்காக. ஒருவேளை அப்படி உங்களால் பார்த்துக்க முடியல, இது என்னத்தை இதையெல்லாம் வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஒருவேளை இருந்த சொத்தெல்லாம் எழுதி வாங்கிக்கிட்டு, காசையெல்லாம் எடுத்துக்கிட்டு, நகையெல்லாம் எடுத்துக்கிட்டு வேஸ்ட்டு பீஸாக கிடக்குது வீட்டில் அப்படின்ற ஒரு நினப்பு பல பேருக்கு இருக்குது. அடித்து தள்ளி விட்றாங்க. அதாவது அதை ஒரு பெட் அனிமலுக்கு கொடுக்குற ஒரு பாசத்தை, ஒரு கேரை கூட பெத்த அனிமலுக்கு கொடுக்கறது இல்லை, கொடுக்கறது இல்லை. அப்படி தான் போகுது. ஆனால் நீங்கள் வேணுன்னா அந்த உசுரை ஒரு உசுராக மதிக்காமல், அது செஞ்சது எதையும் ஞாபகத்தில் வச்சுக்காமல், அதை ஒரு கிழிஞ்ச ஒரு வேஸ்ட்டு துணியாக வந்து நம்ம நினைக்கலாம். ஒன்றுத்துக்கும் உதவாத ஒரு உயிரினம் அப்படின்னு நம்ம அதை நினச்சிருக்கலாம்.
ஆனால் அந்த உசுறு உண்மையிலே ஞாபகம் இருக்கிற வரைக்கும், அதுக்கு நினைவு இருக்கிற வரைக்கும் புருஷனை பற்றி நினைக்கவே நினைக்காது. பெத்த பிள்ளைய பற்றி மட்டும்தான், அது ஆம்பளை பிள்ளையோ பொம்பளை பிள்ளையோ. நான் சொன்னேன் இல்லையா, எங்கள் அம்மாவை கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் இப்போ ரீசெண்டாக ஒரு பத்து நாள் மறுபடியும் ஆஸ்பத்திரியில் உசுறு ஆல்மோஸ்ட் வந்து எமன் கொக்கியை போட்டான். அம்மா இடையில கட் பண்ணி விட்டோம். அதாவது தூக்கி கொண்டு ஆஸ்பத்திரியில் வச்சோம். டாக்டர்லாம் பார்த்துட்டு என்னங்க இது இப்படி கொண்டு வந்திருக்கீங்கன்ட்டாங்க. அதுக்கப்புறம் சரி ஒரு வழியாக போராடி ஒரு பத்து நாள் உள்ளுக்குள்ளே குட் ஊசி குத்த இடம் இல்லை. ஆக்சுவலி அம்மாவுக்கு அது பிரச்சனை, ஏன்னா கையெல்லாம் வீங்கி போயிடுச்சு. இன்னும் அந்த இது லைன் கிடைக்க மாட்டேங்குது, திணறாங்க டாக்டர்ஸ் எல்லாம். கடைசியில் ஒரு வழியாக தே அதாவது அந்த நரம்பை குத்துறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நிமிஷமாக டாக்டர் உட்காந்துட்டாப்புல, சோசியம் பார்க்குற மாதிரி கையை பார்த்துக்கிட்டு. அப்படி ஒரு சூழ்நிலை ஒரு வழியாக பண்ணி அப்படி இப்படி பண்ணி ஆளை வந்து கொண்டு வந்துட்டாங்கன்னு வைங்களேன். வீட்டில் எல்லாத்தையும் செட்டில் பண்ணி வச்சுட்டு வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. காலையில் இப்போ காலையில் ஊருக்கு வந்து சேர்றோம். ஊ வீட்டிலேருந்து ஃபோனு எடுத்தால் அம்மா, அவங்களால நடக்க முடியாது, திரும்பி கூட படுக்க முடியாது, பேசுவாங்க அவ்வளோதான். உடம்புக்குள்ளே தீராத வலி, இது இல்லாமல் பெட்சோர் வேறு, கை கால்லாம் வீங்கி கிடக்கு, வெயிட்டு பயங்கரமாக போட்டாங்க. நைட்டு பூரா தூங்க மாட்டாங்க. ஒரு நாளைக்கு அதிகபட்சம் மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் தூங்குறது தான். ஸோ மென்டலும் ஸ்டேபிளாக இருக்காது. அவங்க என்கிட்ட ஃபோனை போட்டு சொல்லுமா அப்படின்னோடனே அவங்க சொன்ன முதல் வார்த்தை என்ன தெரியுமா? கோவா, அவங்க அப்படி தான் கூப்பிடுவா, கோவா சாப்பிட்டியா? அவங்க கேட்ட முதல் வார்த்தை. எங்கள் அம்மானு இல்லை, எல்லா அம்மாவுமே இதே தான் நினைப்பாங்க. எல்லா அப்பாவும் நம்மளை பற்றி மட்டும்தான் நினைப்பாங்க. நம்ம தான் நமக்கு இருக்கிற அந்த பிசியில் நாம் ஓடுற ஓட்டத்தில் அவங்கள அங்கேயே விட்டு இவங்களை இழுத்துட்டு நம்ம கூட ஓட முடியாது, இது நமக்கு பாரம், நம்மளை பின்னுக்கு தள்ளிடும் அப்படின்னு நம்ம நினச்சி நம்ம அவங்கள அவங்களுக்குள்ளே சில பேர் விட்டுட்டு போயிடுறாங்க. நான் பாவம் அதெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டேன். அது உங்களோட சூழ்நிலை என்னவா வேணாலும் இருக்கலாம். செய்ய வேண்டியதை நிறையா செய்கிறீங்களோ கம்மியாக செய்கிறீங்களோ அது உங்கள் விருப்பம். ஆனால் அவங்கள செய்ய வேண்டியது நம்ம கடமை, நம்ம கடமை.
ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்கள் அவங்களோட, நமக்கு அவங்க பண்ணது, நமக்கு மட்டும் அவங்க பண்ணது எல்லாத்தையும் யோசித்து பார்த்துட்டு அவங்கள நீங்கள் ஆகா ஓஹோன்னு பார்த்துக்கலனாலும் அவங்க ஐயோ அம்மான்னு கதறப்ப போயிட்டு என்னன்னு ஒரு வார்த்தை பக்கத்தில் நில்லுங்க. போனதுக்கப்புறம் புலம்பி ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இருக்கிறப்ப உங்கள் மன திருப்திக்கு பார்த்துங்க. இல்லைப்பா எனக்கு பார்க்காம இருக்கிறத மன திருப்தின்னீங்கன்னா அது உங்களை பெற்றவங்க செஞ்ச பாவம்.